நமது இயற்கையும் இறைவனும் என்ற யூடியூப் சேனலில் 12 ராசிகளுக்கான பலன்களை என்னால் இயன்றவரை உள்ள கருத்துக்களை சொல்லியிருக்கேன். இது வந்து நிதர்சனமான ஒரு உண்மையாக இருக்கும். இதில் வந்து ஒவ்வொரு ஜோதிடர்களும் அவங்களோட எண்ணங்களை தெளிவாக சொல்லுவாங்க. என்னோடய எண்ணங்களுக்கு ஏற்ற மாதிரி இந்த ஜோதிட அனுபவத்தில் வந்து பெரிய ஒரு பயப்பட வேண்டாம்ன்றது என்னோடய கருத்து. ஒரு கிரகச்சிலை மட்டும் கிடையாது, மற்ற 8 கிரகங்களும் செயல்பாடுகள் இருக்குது, தசாபத்திகள் இருக்குது, இது எல்லாமே இருக்குங்கும்போது கோச்சார கிரகம்னு சொல்லக்கூடிய அந்த சனி பகவான் ஒரு ஆளுக்கு அர்த்தம சனி, அர்த்தாசம சனி, ஏழரை சனி, கண்டச்சனி, ஜென்ம சனி அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. சனி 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 அவர் பெரிய ஏன் சொல்லிட்டு இருக்கீங்க அப்படின்னா ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம்னு ஒன்றும் கிடையாது. நம்ம செய்கிற கர்மாக்கள் நல்ல முறையில் வந்து முன்னோர்களுக்கு ஒரு நல்ல ஒரு உதவிகளை செய்து பெத்த தாய் தந்தையை மதித்து குரு உபதேசம் பெற்று குருவெல்லாம் நிந்தனை பண்ணக்கூடாது, கேவலமாக பேசக்கூடாது, நம்மளால் முடியலாம் பேசாமல் இருந்துடலாம். அந்த மாதிரி கணக்கில் இருந்து நல்ல இது குழந்தைங்கள்லாம் மதிக்கணும், தர்மம் பண்ணணும், தானம் பண்ணணும், எண்ணங்களை வளர்த்துட்டான்னு போகிறோம். நம்ம ஒரு செய்கிறவங்களை கூட தடுக்கக்கூடாது. நம்மளால் செய்ய முடியலன்னா செய்யக்கூடியவங்களுக்கு செய்யக்கூடியதை ஆக்குவிக்கணும், என்கரேஜ் பண்ணணும். நீ அதை பண்ணுங்க இதை பண்ணுங்க சொல்லணும். இதை மாதிரி செயல்படுத்தி கொண்டு இருந்தாலே சனி பகவானோட அன்புக்கு பாத்திரமாயிடும். அன்புக்கு பாத்திரமாயிட்டான்னா உங்களுக்கு எந்த நிலையில் அவர் போனாலும் கெடுதல் கொடுக்க மாட்டார். அதான் உண்மை. அப்போ இதுக்கு எல்லாத்துக்குமே கோவிலில் வழிபாடு பண்ணோம்னா நம்ம இந்த மனிதனாக பிறந்து நம்ம ஒரு ஜென்மம் எடுத்து அனுபவிக்கும் போது செய்யக்கூடிய கர்மாக்களை வந்து முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன யாருக்கு இடைஞ்சல் இல்லாமல் ஒரு வாழ்க்கை, நம்மளால் முடிஞ்ச ஒரு நல்ல செயல்கள், நல்ல ஆத்மாக்களை நல்லா செய்யணும். யாராவது உதவி கேட்குறவங்களுக்கு நம்மளால் முடிஞ்சது ஒரு உதவி பண்ணுறதுக்குள்ள வாய்ப்பை காட்டணும். அது மாதிரி செயல்படுத்தி கொண்டு இருந்தாலே ஒவ்வொரு பர்சன்டேஜாக உங்களோட தர்மங்கள் வந்து கர்மா வந்து விலகிண்டே இருக்கும்போது நீங்கள் நல்ல மனிதனாக ஆகிடுறீங்க. இப்போ நல்ல மனிதனாகும்போது உங்களுக்கு கிரகங்கள் எங்கே போனால் நமக்கு என்ன ஒன்றும் பண்ணாது. நல்லா அஷ்டம சனியில் வந்தானே, அர்த்தாஷ்டம சனியாக இருந்தானே, ஜென்ம சனியாக இருந்தானே ஒன்றும் பண்ணக்கூடியதாக இருக்காது. அதனால் உங்களோட எண்ணங்கள் செயல்பாடுகள் எல்லாருமே நல்ல சிந்தனை, நல்ல செயல்கள், நல்ல ஈடுபாடோடு செயல்படுறவங்களுக்கெல்லாம் சனி பகவான் வந்து சோதனை கொடுக்குற மாதிரி இருக்கும். அடுத்த நிமிஷம் பெரிய சாதனையை காட்டிட்டு போயிடுவார். அதுதான் அவர்கிட்ட உள்ள ஒரு விசேஷமான ஒரு நல்ல குணம். ஆனால் நாம் பண்ணுற பாவங்களை பண்ணிவிட்டு திரும்பி அவர் மேலேயே பழி போடுறதுல முட்டாள்தனமான ஒரு இது. அதனால் உழைச்சால் உயர்வுகள் உண்டு. அதனால் நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுறவன் வந்து நிறைய சம்பாதிப்பான், நிறைய மூட்டை தூக்குவான், இது பண்ணுவான், நல்லா சம்பாதிக்கக்கூடிய அமைப்பை காட்டுவான். ஆனால் அதை அனுபவிக்கிற தன்மை இல்லாததால் இழந்துட்டு உட்காந்துருப்பாங்க. ஆனால் நிறைய சம்பாதிப்பாங்க. அதனால் ஒவ்வொருத்தவங்களுக்கும் உழைக்கிறவனுக்கு கூலியை கரெக்டாக கொடுத்தே தீரணுன்ற ஒரு கர்மா உள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா அவர் தான். உழைப்புக்கு ஏற்ற ஊதியத்தை கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துருவார் அவர். காரணத்தை கொண்டு அதை தடுக்க மாட்டான். அதை பயன்படுத்திக்கிற தன்மை நம்மள்ட்ட இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது. அது மாதிரி அந்த உழைப்புக்கு ஊதியம் கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு காரியங்களும் நல்ல சிந்தனை, நிதானமான செயல்பட்டால் அவர் பாத்திரமாகக்கூடிய வாய்ப்பு நிறையா இருக்கும். இந்த இயற்கையும் இறைவனுடைய யூடியூப் சேனல் நான் பதிவிட்டிருக்கேன். உங்கள் 12 ராசிகள் பலன்களை பாருங்கள், உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. இந்த மீடியாவில் ஓடக்கூடிய என்னுடைய நம்பர் 9042310373 என்ற என்னோடய நம்பருக்கு தேவைப்பட்டால் கான்டாக்ட் பண்ணுங்கள். என்னுடைய பெயர் சுவாமிநாத சிவாச்சாரியார். பரம்பரையாக அப்பா காலத்துலேருந்து இதை செஞ்சுட்டுருக்கோம். உங்களோட ஆதரவுகளுக்கு மேலும் என்னுடைய எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் தெரிந்து கொள்ள உங்களோட ஆதரவுகள் தேவை. நன்றி, வணக்கம்.